அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு மனிதனும் அவர் வந்து நாத்திகராக இருந்தாலும் சரி, நாத்திகருடைய குடும்பத்தில் பிறந்தவராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தில் பிறந்தவராக யாராக இருந்தாலும் சரி, எல்லா மனிதர்களும் பிறக்கும்போது கடவுள் இருக்கிறான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் பிறக்கிறாங்க. இதை குர்ஆன் சொல்லுது. அதே நேரம் அந்த கடவுள் நம்பிக்கை கூட இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் நம்பிக்கையோடு தான் இருக்குது. அந்த கடவுள் நம்பிக்கை இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் நம்பிக்கை தான் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. இது சம்பந்தமான ஒரு சில விளக்கங்களை தான் என்ன செய்ய போகிறோம் உங்களுக்கு சொல்கிறேன். குர்ஆன் ஒரு இடத்துல சொல்லுது, ஃபித்ரத்தல்லாஹி இல்லத்தி ஃபத்தரன்னாசா அலைஹா. படைச்ச இறைவன் அல்லாஹ் அப்படின்னு சொன்னால் படைச்ச இறைவன், அந்த அல்லாஹ் மனிதர்களை இயற்கையிலேயே படைத்துள்ளான். ஒவ்வொரு மனிதர்களும் பிறக்கும்போது இயற்கையான நம்பிக்கையோடு பிறக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன் சொல்லுது. அதாவது ஃபித்ரத்தோடு படைக்கிற பிறக்கிறார்கள் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. ஃபித்ரத் அப்படின்னா என்னன்னு சொன்னால் இயற்கை உள்ளுணர்வு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது என்ன இயற்கை உள்ளுணர்வு? உதாரணமாக நான் சில உதாரணங்கள் சொல்கிறேன். இப்போ ஒரு குழந்தை இருக்குது. ஒரு குழந்தை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தவழும். தவழணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. ஆனால் அந்த குழந்தையாக அதற்குள்ளே இருக்கக்கூடிய இயற்கை உள்ளுணர்வின் வெளிப்பாடாக தவழும். ஒரு குருவி இருக்குது. அதனுடைய தாயை விட்டு நீங்கள் குஞ்சிலேயே பிரிச்சுட்டாலும் கூட தனக்கு பசி வர நேரத்தில், ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தனக்கு பசி வர நேரத்தில் உணவை தேடி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவாக போகும். யாராச்சும் அந்த குருவிக்கு சொல்லி கொடுத்தாங்களா? கிடையாது. ஆனால் அது எதனால் செய்யுது அப்படின்னா அந்த குருவிக்குள்ளே இருக்கக்கூடிய இயற்கை உள்ளுணர்வின் வெளிப்பாடாகத்தான் அந்த செயலை செய்யுது. இதே போல தான் எல்லா படைப்புகளிலேயும் எல்லா விஷயங்கள்லேயுமே ஒரு இயற்கை உள்ளுணர்வு கொடுக்கப்பட்டு அது இருக்கும். அதே போல் மனிதர்களுக்கும் எல்லா விஷயங்கள்லேயும் இயற்கை உள்ளுணர்வுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக கடவுள் பற்றிய நம்பிக்கையிலையும் இயற்கை உள்ளுணர்வு கொடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன நம்பிக்கை அப்படின்னு சொன்னால், கடவுள் இருக்கிறான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு, கடவுள் இப்படிப்பட்டவன் என்ற நம்பிக்கையோடு தான் ஒவ்வொரு ஒரு மனிதர்களும் என்ன செய்கிறாங்க, பிறக்கிறாங்க. நீங்கள் சொல்லலாம், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, கடவுள்ன்ற பேச்சுக்கே இடமில்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் ஒரு குழந்தைய நீங்கள் வளர்த்தீங்கன்னா கடவுள்னா என்னன்னே அதுக்கு தெரியாது, கடவுள் இருக்கிறான்ற நம்பிக்கையிலே அது இருக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையிலே என்ன நடக்கும்னு சொன்னால், அந்த மனிதன் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு குழந்தைய அப்படி வளர்த்தா கூட ஒரு கட்டத்தில் கடவுள் இருக்கிறான், இருக்கணும், கடவுள் இப்படிப்பட்டவனாகத்தான் இருக்கணும், கடவுள் நிச்சயமாக இருக்கிறான் என்ற நம்பிக்கையில தான் அந்த குழந்தை வளரும்.
உங்களுக்கு புரிஞ்சிருக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு குருவி அல்லது ஒரு கோழி, இந்த மாதிரி ஏதோ ஒன்று, சரிங்களா? இதை கொண்டு போயிட்டு அதனுடைய இனத்தோடே நீங்கள் சேர விடாது, சரிங்களா? ரெண்டு கோழியை பிடிச்சிட்டு வாங்க, ஒரு சேவலை ஒரு கோழியை, ரெண்டுத்தையும் பிடிச்சிட்டு வந்துட்டு யார் குஞ்சிலிருந்தே வளங்க, சின்னதுலேருந்தே யாருடைய எந்த ஒரு கோழியோடும் அதை சேர விடாமல் நீங்கள் வளங்க. அந்த ரெண்டுமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இனக்க இனப்பெருக்கம் செய்யும். அந்த கோழி என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் முட்டை முட்டை விடும். அந்த முட்டையை மற்ற கோழிகளெல்லாம் எப்படி அடகாக்குமோ அதே போல் பராமரித்து அடகாத்து என்ன செய்யும், குஞ்சு பொரிச்சு எடுக்கும். இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, அது எங்கேயும் போய் கற்றுக்கல, ஆனால் அது எப்படி அது செய்யுது, மற்றது மாதிரி எப்படி இயல்பாக செய்யுது, ஏன் செய்யுது அப்படின்னு சொன்னால் அது அப்படித்தான் படைக்கப்பட்டு இருக்குது. இது கடவுள் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஆதாரம். இருந்தாலும் நான் இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் அந்த கோழியை மற்ற கோழிகளோடு வாழவே விடலை, ஆனாலும் அது இயற்கையாக செயல்படுது. இதே போல தான் நீங்கள் மனிதர்களை ஏதோ ஒரு குழந்தைய மனிதர்களோடே வாழ விடலைன்னா கூட அது அந்த குழந்தைக்கு வளர்கிற நேரத்தில் கடவுள் இருக்கிறான் என்ற உள்ளுணர்வோடு தான் என்ன செய்யும், அது வளரும். அந்த குழந்தை அப்படித்தான் வளரும். இது புரிஞ்சுக்கொள்ளணும். உதாரணத்துக்கு இது வெளிப்படக்கூடிய சில இடங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் சமீபத்தில் ஒரு பொது மேடையில் பேசினார். என்ன பேசினார்? அவர் வந்து ஒரு கட்டத்தில் சொல்கிறாரு, இந்த உடலினுடைய பார்ட்ஸ்லாம் இருக்குது, இந்த உடம்பு இருக்க, இது வந்து மிகப்பெரிய ஒரு மெக்கானிசம், ஒரு பெரிய ஒரு அற்புதம். நீங்கள் இந்த இதயத்தை பாருங்கள், நீங்கள் கையை இப்படி சுருக்கி சுருக்கி கொஞ்ச நேரம் பண்ணிங்கன்னா ரெண்டு நாளைக்கு உங்களால் இயக்க முடியாது. ஆனால் உங்களுடைய இதயம் தொடர்ந்து லேப்டாப் லேப்டாப்னு சுருங்கி சுருங்கி விரியுது இப்படின்னு ஆரம்பித்து அவர் ரத்தம் வரைக்கும் அதை வந்து வர்ணித்து சொல்கிறார். இப்படியான மெக்கானிசம் இந்த உடம்புல இருக்குன்னு உண்மையிலேயே ஒரு மிக சிறந்த ஒரு சிந்தனை, அழகான உதாரணங்கள் சொல்லி விளக்குனார். அது சொல்லி முடிக்கும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதையெல்லாம் தெரிஞ்சும் கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்கள பார்த்தா சிரிப்பு வருதுங்கிறார். அப்படின்னா என்ன, கடவுள் இருக்கிறாங்கிறதுக்கான இதெல்லாம் மிகப்பெரிய ஆதாரம்னு அவர் அந்த இடத்துல சொல்கிறார். அப்படிதானே? இப்போ இது ஒரு சைடில் வச்சுருங்க. நீங்கள் குர்ஆனுக்கு வாங்க. குர்ஆனில் நீங்கள் பாருங்கள், குர்ஆனை பொறுத்த வரைக்கும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத நிரூபிக்கக்கூடிய பல வசனங்கள் இருக்குது. அதை சிந்திக்க தூண்டக்கூடிய பல வசனங்கள் இருக்குது. நீங்கள் குர்ஆனை பார்த்தீங்கன்னா வானத்தை பாருங்கள், பூமியை பாருங்கள், சூரியனை பாருங்கள், சந்திரனை பாருங்கள், இரவை பாருங்கள், பகலை பாருங்கள், இப்படியான படைப்புகளை பாருங்கள், ஒட்டகத்தை பாருங்கள். இதுவெல்லாம் நீங்கள் பார்த்து சிந்திச்சு பாருங்கள், இதையெல்லாம் கவனித்து பாருங்கள், இதெல்லாம் ஆய்வு செஞ்சு பாருங்க, ஆராய்ச்சி செய் ஆராய்ச்சி செய்யுங்க. இதுவெல்லாம் கடவுள் இருக்கான் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆனில் பல இடங்களில் வரும் இதே மாதிரி ஸ்டைலில். அதே அடிப்படையில் ஒரு இடத்துல வருது, ஒஃபில் அருதி ஆயாத்துன் லில் மூக்கினீன், இந்த பூமியில் கடவுள் இருக்கிறான் என்பதை உறுதியாக நீங்கள் அறிந்து கொள்வதற்கு பல அத்தாட்சிகள் இருக்குது, பல ஆதாரங்கள் இருக்குது. அதை சொல்லிட்டு அடுத்த வசனம் பேசுது, ஒஃபி அன்ஃபுசிக்கும், உங்களுக்குள்ளேயும் பல அத்தாட்சி சான்றுகள் இருக்குது, உங்களுக்குள்ளேயும் அந்த ஆதாரங்கள் இருக்குது, கடவுள் இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்வதற்கான சான்று. அஃபலா துபுசிருன், நீங்கள் சிந்திச்சு பார்க்க மாட்டீங்களா, நீங்கள் அதை கவனித்து பார்க்க வேண்டாமா அப்படின்னு குர்ஆன் கேட்குது.
அதாவது உங்களுடைய உடலினுடைய பகுதி, உங்களுடைய உடலினுடைய பார்ட்ஸு, அதனுடைய இயக்கங்கள், இந்த கட்டமைப்பு, இது எல்லாத்தையும் நீங்கள் ஆய்வு செஞ்சு சிந்திச்சு பாருங்கள். இது பெரிய அளவுக்கு மெடிக்கல் ரிசர்ச்சோ அல்லது விஞ்ஞான ஆராய்ச்சியெல்லாம் பார்க்க தேவையில்லை. அவர் அவருடைய அறிவுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தாவே போதும் தான். இப்படியெல்லாம் நடக்குதே, இது எப்படி? அப்போது ஒருத்தன் மேலே, இதுக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறான், பேராற்றலுடைய ஒருத்தன் தான் இதையெல்லாம் இயக்கம் செய்கிறான் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடும். இதுதான் குர்ஆன் சொல்லுது. இப்போது நீங்கள் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னதை பாருங்கள், உடலினுடைய பாகத்தையெல்லாம் சொல்லி அவர் சொல்கிறாரு, இதுவெல்லாம் கடவுள் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம். குர்ஆன் சொல்லுது, கடவுள் இருக்கிறான் என்பதை நீங்கள் அறிஞ்சு கொள்ள உங்களுடைய உடலினுடைய பாகத்தை, உங்களுடைய அமைப்பை நீங்கள் ஆய்வு செஞ்சு பாருங்க அப்படின்னு. இது ரெண்டுமே ஒத்துப்போகுதா இல்லையா? ஒத்துப்போகுது. இது எதனால் வந்த விளைவு? இது எப்படி நடந்துச்சு? யாராச்சும் இப்போ ரஜினிகாந்த் இதை படிச்சுட்டு போய் அதை ஆய்வு செஞ்சு சிந்திச்சு கடைசியில் கடவுள் இருக்கிறான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாரா? கிடையாது. அவர் இயல்பாக சிந்திக்கிறாரு, உடலினுடைய பாகத்தையெல்லாம் பற்றி யோசிக்கிறாரு, கடைசியில் கடவுள் இருக்கிறான்ற முடிவுக்கு வராரு. அப்படித்தானே குர்ஆன் சொல்லுது, கடவுள் இருக்கிறான்னு சொன்னால் நீ உடம்பை பற்றி சிந்திச்சு பாரு அப்படின்னு. இப்போ ரெண்டுமே சிங் சிங்க் ஆகுது. இது இதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஒவ்வொரு மனிதனும் இயற்கை உள்ளுணர்வோடு பிறக்கிறான் அப்படின்னு. இயற்கை உள்ளுணர்வினுடைய வெளிப்பாடாக வந்த சிந்தனை தான் இது. இது ஒன்று. இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, ஒவ்வொரு குழந்தையும் இயற்கையான நம்பிக்கையோடு இயற்கையான நிலையோடு தான் பிறக்குது, இயற்கையிலே பிறக்குது. அவர்களுடைய பெற்றோர்கள் தான் அந்த குழந்தையை வளர்க்கும் போது அந்த வளர்ப்பின் காரணத்தினால் கிறிஸ்தவராகவோ யூதராகவோ அல்லது நெருப்பை வணங்கக்கூடிய ஒரு மனிதராகவோ ஆக்கிடுறாங்க அப்படின்னு இறைத்தூதர் நபிகள் நாயகம் அவங்க சொல்கிறாங்க. இப்போ இதில் நீங்கள் பாருங்கள், கிறிஸ்தவராக மாற்றுறாங்க அல்லது யூதராக மாற்றுறாங்க அல்லது நெருப்பை வணங்கக்கூடியவங்களாக மாற்றுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது நிச்சயமாக கடவுள் நம்பிக்கை சம்மந்தமாக தான் சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு குழந்தையும் இயற்கையான கடவுள் நம்பிக்கையோடே பிறக்குது அப்படின்னு நபிகள் நாயகம் அவங்க சொல்கிறாங்க. அந்த இயற்கையான கடவுள் நம்பிக்கை என்ன? இஸ்லாம் மார்க்கம் சொல்லக்கூடிய, இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய கடவுள் நம்பிக்கை. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஸ்லீமாக மாற்றுறாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லலை. ஏன்னா ஒவ்வொரு குழந்தையுமே முஸ்லீமாக பிறக்குது. அதாவது கடவுள் விஷயத்தில் ஒரு முஸ்லீம் எப்படி கடவுளை நம்புவாரோ அதே அடிப்படையில் தான் நம்பி அதே நிலையில் பிறக்குது. இதுதான் இந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அது என்ன, எப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னு கேட்டால், நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள்லாம் நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். எல்லாரும் பல மதங்களை பின்பற்றுறாங்க, அவர் அவர்களுடைய நம்பிக்கைகள், கோட்பாடுகள், அவங்கவுங்க நம்பக்கூடிய தியரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அப்படி நம்பினா கூட ஒரு கட்டத்தில் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மையான, நான் சொன்ன இயற்கை உள்ளுணர்வு இருக்குதுன்னு, அந்த அடிப்படையில் டீஃபால்ட்டாக அவங்க நம்பின நம்பிக்கை வெளிப்படும்.
உதாரணத்துக்கு எல்லா பலர் என்ன செய்வாங்க, பல கடவுளை நம்புவாங்க, பல கடவுள்களை வணங்குவாங்க சொல்லப்போனால். ஆனால் வணங்கினா கூட அவங்க ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த பல நேரங்களை வெளிப்படுத்துகிறாங்களா இல்லையா? எல்லாம் மேலே இருந்து ஒருத்தருக்கு பார்த்துக்கிட்டு இருக்கான், அவன் உங்களை பார்த்துப்பான்னு சொல்லுவாங்களா இல்லையா? இதுனா எதனால் வந்தது? அவங்க சொல்ல வேண்டியதானே, மேலே பத்து பேர் இருக்கானே சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய இயற்கை உள்ளுணர்வுடைய வெளிப்பாடு அது. அந்த உள்ளுணர்வு சில நேரங்கள் என்ன செய்யும், வெளிப்படும். குர்ஆன் சொல்லுது, இஸ்லாத்தினுடைய நம்பிக்கை என்ன? குல் ஹுவல்லாஹு அஹத், கடவுள் என்பவன் ஒரே ஒருத்தன் தான், அந்த அல்லாஹ் ஒருத்தன் தான், பல கடவுள் கிடையாது, பல அவதாரங்கள் எதுவுமே கிடையாது, ஒருத்தன் தான். இப்போது இந்த நம்பிக்கை என்ன செய்யுது, வெளிப்படுது. நான் தொடர்ந்து ஷார்ட்டாக சுருக்கமாக சொல்லிட்டு போகிறேன். இப்போது ஒரு மனிதன் இருக்கார், அவர் கடவுளை எப்படி எதிர்பார்ப்பார், எப்படி நம்புவார் இயல்புலேன்னு சொன்னால், கடவுள் என்றைக்கும் உயிரோடு இருக்கக்கூடியவன், மரணிக்கவே மாட்டான் அப்படின்னு நம்புவார். குர்ஆன் சொல்லுது அல்லாஹை பற்றி, அவன் அல் ஹை, அவன் என்றைக்கும் உயிரோடு இருக்கக்கூடியவன், அவனுக்கு மரணமே கிடையாது. இப்படிப்பட்ட கடவுளை தான் நம்ம இயற் இயல்பாக நம்புகிறோம், இயல்பாக எதிர்பார்க்கிறோம். லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம், அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன்னு சொன்னால் அவனுக்கு எந்த ஒரு அசதியும் கிடையாது, அவனுக்கு தூக்கமும் கிடையாது. இப்படிப்பட்ட கடவுளை தானே ஒரு மனிதன் இயல்பாக நம்புகிறான். எந்த மனிதனாவது என்னுடைய கடவுள் பலகீனமானவன், பலகீனங்கள் உடையவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாங்களா? நம்ப மாட்டாங்க. அவங்க வெளிப்படையில் அப்படி பேசினாலும் கூட சொன்னாலும் கூட ஒரு நேரம் இல்லாவிட்டால் இன்னொரு நேரம் என்ன செஞ்சிடும், அந்த இயல்பான உள்ளுணர்வு என்ன தெரியுமா, அது வெளிப்படும். எப்படி? என்னுடைய கடவுள் எந்த பலகீனங்களும் இல்லாதவனாகத்தான் இருக்க முடியும்னு. இது குர்ஆன் சொல்லக்கூடிய கடவுள் நம்பிக்கை. நான் இன்னொரு உதாரணம் கூட உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது கடவுளை பற்றி சிலர் என்ன செய்வாங்க, என் கடவுள் இங்கே இருக்கார், இங்கே இருக்கார், தூணில் இருக்கார், துரும்பில் இருக்கார், இப்படி நம்புவாங்க. ஆனால் நீங்கள் பாருங்கள், தனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது எல்லாத்தையும் மேலே இருக்கவன் பார்த்துப்பான்னு சொல்லுவாங்க. அப்படியா இல்லையா? இஸ்லாத்தினுடைய கடவுள் நம்பிக்கை படைச்ச இறைவனான அல்லாஹ் வானத்துக்கு தான், வானத்துக்கு மேலே தான் இருக்கிறான். அவன் பூமிக்குள்ளே கிடையாது, அதாவது தூண்லேயோ துரும்புலையோ ஒரு பொருள்லையோ கிடையாது, அவன் வானத்துக்கு மேலே இருக்கிறான் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. இதுதான் இஸ்லாத்தினுடைய கடவுள் நம்பிக்கை. இந்த நம்பிக்கை எத்தனை பேருடைய மனசுல ஆழமாக இருக்குது? எல்லாத்தையும் மேலே இருக்கவன் பார்த்துப்பான். ஒரு அநியாயம் நடந்துச்சா இந்த அநியாயக்காரங்களாம் மேலே இருக்கவன் தண்டிச்சிருவான் அப்படின்னு நம்புறாங்களா இல்லையா? அல்லாஹ் எங்கே இருக்கிறான் அப்படின்ற நேரத்தில் இஸ்லாம் சொல்லி கொடுக்குது, அவன் வானத்துக்கு மேலே இருக்கிறான் அப்படின்னு. இப்படித்தான் நம்ம கடவுளை பல நேரங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் இயல்பாக நம்புகிறோம். நம்முடைய இயல்புகள் பல நேரங்களில் வெளிப்படுது. நான் இன்னொரு உதாரணமும் உங்களுக்கு சொல்கிறேன். என்னதான் சிலைகளை வணங்கினாலும் மனிதர்களை வணங்கினாலும் இறந்து போனவங்களை வணங்கினாலுமே கூட பல நேரங்களில் மனிதர்கள் இஸ்லாம் சொல்லக்கூடிய இறை நம்பிக்கை முறையை தான் என்ன செய்கிறாங்கன்னா செயல்படுத்துகிறாங்க. எப்படி?
குர்ஆனில் ஒரு இடத்துல சொல்லப்படுது, குர்ஆன் சொல்லுது ஒரு இடத்துல, நீங்கள் கப்பலில் போய்கிட்டு இருக்கீங்க. அப்படி போய்கிட்டு இருக்க நேரத்தில் நீங்கள் வேறு வேறு கடவுள்களையும் வணங்குறீங்கன்னு வைங்க. ஆனால் கடல் அலைகளெல்லாம் மோதிக்குது, கடவுள் அதாவது க கப்பலினுடைய அந்த சுச்சுவேஷன் வந்து விபத்துக்குள்ளாகுது, கப்பல் கவுந்து போகக்கூடிய ஒரு நிலை வருது. அந்த நேரத்தில் நீங்கள் ஒரே இறைவனாகிய உண்மையான கடவுளை மட்டும் நீங்கள் பிரார்த்தனை செய்வீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் சிலைகளை வணங்க மாட்டீங்க, உங்களுடைய சாமியார்களை வணங்க மாட்டீங்க, இறந்து போனவங்களை வணங்க மாட்டீங்க, உயிரோடு இருக்கக்கூடியவங்களை வணங்க மாட்டீங்க, எதையும் வணங்க மாட்டீங்க. படைச்ச இறைவனே எங்களை காப்பாற்று, கடவுளே எங்களை காப்பாற்று அப்படின்னு கேட்பீங்க, தூய்மையாக பிரார்த்தனை செய்வீங்க. அதே நீங்கள் காப்பாற்றப்பட்டு கரைக்கு வந்துட்டா மறுபடியும் பழைய கடவுள் நம்பிக்கைக்கு போயிடுவீங்க. அந்த க பொய்யான கடவுள்களை, சிலைகளையோ அல்லது மனிதர்களையோ வணங்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. இந்த இடத்துல மனிதன் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு உள்ளாகும் போது தன்னுடைய இயற்கை உள்ளுணர்வின் காரணமாக உண்மையான ஒரே இறைவனை அழைச்சி பிரார்த்தனை செய்கிறான். உதாரணத்துக்கு ஒரு சாமியார் வணங்கப்படுறார், ஒரு மனிதர் வணங்கப்படுறார், யாரோ சரிங்களா, எந்த மதத்திலையா இருந்தாலும் சரி. இப்போ அவரோடு இருக்கிற நேரத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அந்த கப்பல்லே வச்சுப்போமே, கப்பல்லே அவரும் இருக்கிறான்னு வைங்களேன், கப்பல் கவுந்து போக போகுது, அல்லது ஒரு ஏரோப்ளைன் வந்து வெடிக்க போகுதுன்னு வைங்களேன், ஏரோப்ளைன் வந்து ஒரு விபத்துக்குள்ளாக போகுதுன்னு ஒரு செய்தி வருது. இந்த மாதிரியான நேரத்தில் அந்த மனிதர்களெல்லாம் அந்த ஸ்பாட்டில், அந்த சூழ்நிலையில் அந்த சாமியார்கிட்ட போய் அல்லது அந்த வணங்கப்படக்கூடிய மனிதர்கிட்ட போய், கடவுளாக நம்பப்படக்கூடிய அந்த மனிதர்கிட்ட போய் கேட்பாங்களா, இல்லை கடவுளே எங்களை காப்பாற்று அப்படின்னு இயல்பாக பிரார்த்தனை செய்வாங்களா? நிச்சயமாக அந்த மனிதரை மறந்துடுவாங்க. அந்த மனிதரை முதற்கொண்டு படைச்ச இறைவனை தான் வணங்குவாங்க. உண்மையா இல்லையா? இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கடவுள் வழிபாட்டு முறை. இப்படித்தான் முஸ்லிம்கள் படைச்ச இறைவனை பிரார்த்தனை செய்வாங்க, இப்படித்தான் பிரார்த்தனை செய்யணும்னு இஸ்லாம் சொல்லுது. நம்மளை படைச்ச இறைவனை எந்த ஒரு சிலையோ மனிதர்களோ இறந்து போனவங்களோ அல்லது சமாதியோ எந்த ஒரு பொருளோ அல்லது இடைத்தரகர்களோ யாரும் எதுவும் இல்லாமல் நம்மளை படைச்சவனை நேரடியாக வணங்குறது. இந்த வழிபாட்டு முறையை தான் முஸ்லீம்கள் என்ன செய்வாங்க செய்வாங்க. நீ நீங்கள் மசூதிகளில் பள்ளிவாசல்களில் போய் பார்த்தா இதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இது ஒரு மனிதனுடைய ப இக்கட்டான சூழ்நிலைகளில் இயல்பாக வெளிப்படுதா இல்லையா? இது எதனால் அப்படின்னு சொன்னால், நான் ஆரம்பத்தில் சொன்னானே, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இயற்கை உள்ளுணர்வு இருக்குது, அது டீஃபால்ட்டாக பதியப்பட்டிருக்குது, அந்த அடிப்படையில் வெளிப்படக்கூடிய ஒன்று தான் இது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த உரையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, குர்ஆன் ஒவ்வொரு மனிதர்களும் கடவுள் நம்பிக்கையோடு தான் பிறக்கிறாங்க. அந்த கடவுள் அந்த கடவுள் நம்பிக்கை இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் நம்பிக்கையாகத்தான் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த உரையில் நம்ம சொல்லக்கூடியது. நீங்களும் சிந்திச்சு பாருங்கள், யோசிச்சு பாருங்கள், நிறைய தேடுங்க, படிங்க, குர்ஆனை வாங்கி படிங்க. நான் தேடக்கூடிய கடவுள் நம்பிக்கை இதுதானா அப்படிங்கிறதெல்லாம் என்ன செய்யுங்க, நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். படைத்த இறைவன் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களாக ஆகட்டும், அவர் அவரை போல தேடக்கூடிய சிந்திக்கக்கூடிய நல்ல மக்கள், இவர்கள் எல்லோருக்கும் நேர்வழி கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, இதை பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, பரப்பக்கூடிய அனைவருக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் நேர்வழியை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, சரியான புரிதலை கொடுக்க வேண்டும், பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நான் முடிக்கிறேன். அப்போது கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.